எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் வாயிலார் நாயனார். வாயிலார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தவர். சிவபெருமானையே எப்பொழுதும் மனதில் வைத்து தொழுது ஏதும் பேசாமலேயே அன்பு செய்து இறைபதம் எய்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தொல்குடியில் பிறந்த வேளாளர் என்பதை சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் மன்னுசீர் மயிலைத் திருமாநகர் தொன்மை நீடிய சூத்திரத் தொல்குல நன்மை சான்ற நலம்பெறத் தோன்றினார் தன்மை வாயிலார் என்னும் தபோதனர் என்று கூறுகின்றார். இதில் தன்மை வாயிலார் என்னும் தபோதனர் என்பது மிகவும் இன்றியமையாதது. வாயிலார் என்னும் பெயர் அவர் பேசாமல் மௌனமாய் சிவன்பால் அன்பு வழிபாடு செய்தவர் என்னும் பொருளோடு அவர் என்றும் நான் என்னும் அகந்தை எழாத அரும் தன்மையை பெற்றிருந்தார் என்பதை தன்மை வாயிலார் என்பதும் குறிக்கின்றன. தன்மை என்பது நான் என்பதை குறிப்பதாகும். வாயிலார் தொண்டை நாட்டைச் சேர்ந்த ஆறு நாயன்மார்களில் ஒருவராவார். இவரது பெயரைக் கொண்டே இவரை பேசும் திறன் அற்ற மாற்றுத்திறனாளி என்கின்றனர் அன்பர்கள். வழிபாடு மற்றும் சடங்குகளின் மீது நம்பிக்கையற்றவராக இருந்தார். அதனால் தான் விரும்புகின்ற ஈசனை மானசீகமாக மட்டுமே வழிபாடு செய்து வந்தார். அதன் விளைவாக தனது கற்பனையால் சிவபெருமானுக்கு ஒரு கோயில் எழுப்பினார். அந்த கோயில் வெவ்வேறு உலோகங்களால் செய்யப்பட்ட ஐந்து சுவர்களை கொண்டதாக விவரிக்கப்பட்டுள்ளது. சிவாலயமானது பல தங்க கோபுரங்களை கொண்டதாகவும் வெள்ளிச் சுவர்கள், தங்கத் தூண்கள் மற்றும் வைரம், மாணிக்கங்கள் போன்ற விலை உயர்ந்த நகைகள் பதிக்கப்பட்டதாகவும் இருந்துள்ளது. கோயிலின் உள்ளே கண்ணாடியாலும் வைரங்களாலும் ஒளி பரவி நின்றன. கருவறையில் அழகான சிவலிங்கம் ஒன்றும் அமையப்பெற்றுள்ளது. அந்த சிவலிங்கத்தினை கற்பக விருட்ச மலர்கள் அலங்கரித்து இருந்தன. வாயிலார் நாயனாருக்கு திருமயிலை கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் திருக்கோயிலில் முருகன் சந்நிதிக்கு அருகில் தனிச்சன்னதியும் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மார்கழி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் வாயிலார் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.